أشهد أن لا إله إلا الله.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تعالى أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى في آية أخرى: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد. அனைத்து புகழும் புகழ்ச்சியும் வணக்கத்திற்கு தகுதியான அல்லாஹ் ஒருவனுக்கு. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் ஈருலக தலைவர் உத்தம தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய வாழ்க்கை நெறியை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியின்கள் மீதும், தப தாபியின் மீதும், மேலும் இந்த மார்க்கம் பரவுவதற்காக தங்களுடைய உயிர்களையும் செல்வங்களையும் தியாகம் செய்த ஒவ்வொரு மீதும், மேலும் இன்று ஜும்மாவை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுடைய பள்ளியில் ஒன்று குழுமியுள்ள நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக, ஆரம்பமாக அல்லாஹுவை பயந்து வாழும்படி எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்தவனாக என்னுடைய ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய ஜும்மா உரையில் நம்முடைய முன்னோடிகள் இவர்கள்தான் என்ற தலைப்பில் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய சமுதாயத்திற்கு முன்பு இந்த உலகத்தில் பல சமுதாயங்கள் தோன்றியிருக்கிறது. அந்த ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் நேர்வழி காட்டுவதற்காக அல்லாஹு தாலா அந்தந்த சமுதாயத்திற்கு தூதர்களை அனுப்பினான். அந்த வகையில்தான் இந்த இறுதி சமுதாயமான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தான இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹு தாலா ரஹ்மத்துல் ஆலமீன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த சமுதாயத்திற்கு நேர்வழி காட்டுவதற்காக எது சத்தியம் எது அசத்தியம் என்பதை இந்த மக்களுக்கு பிரித்து காட்ட வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தாலா தன் புறத்திலிருந்து தூதராக நபியாக அனுப்பினான். அப்படி சிறந்த ஒரு நபியை அல்லாஹு தாலா இந்த சமுதாயத்திற்கு வழங்கியிருக்கிறான். எல்லா நபிமார்களை விடவும் மிக சிறந்த ஒரு நபி. அப்படி அனுப்பப்பட்ட இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு பல விஷயங்களை சொல்லிக் கொடுத்தார். இந்த சமுதாயத்தை பொறுத்தளவில் அல்லாஹு தாலா அந்த தூதருடைய சமுதாயத்தை பற்றி சொல்லும் பொழுது, நம்முடைய சமுதாயத்தை, நாம் எந்த சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ இந்த சமுதாயத்தை பற்றி அல்லாஹு தாலா கூறும் பொழுது, குன்தும் கைர உம்மா, நீங்கள் தான் சிறந்த சமுதாயம். உஹ்ரிஜத் லின்னாஸ், மனித வர்க்கத்தில் எத்தனையோ சமுதாயங்கள் வந்திருக்கிறது, அதிலே நீங்கள் தான் மிகச்சிறந்த சமுதாயம் என்று அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறி காட்டுகிறான். இந்த மிகச்சிறந்த சமுதாயத்தில் யார் அதிலும் மிகச்சிறந்தவர்கள் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது, ஹைருன் நாசி கர்னி, மக்களிலேயே சிறந்தவர் என்னுடைய நூற்றாண்டை சார்ந்தவர். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழும் பொழுது இருந்த அந்த மக்கள் யார்? அந்த மக்கள் அல்லாஹுடைய தூதரை ஏற்றுக்கொண்ட அந்த சஹாபாக்கள்.
அந்த சஹாபாக்களை தான் அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஹைருன் நாஸ், மக்களிலேயே மிக சிறந்தவர்கள், கர்ணி, என்னுடைய நூற்றாண்டை சார்ந்தவர்கள், சும்மல்லதீன யலூனஹும் தும்மல்லதீன யலூனஹும், அதற்கு பிறகு வரக்கூடியவர்கள், அதற்கு பிறகு வரக்கூடியவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இதில் இந்த சிறந்த சமுதாயத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்த மனிதர்களை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு அடையாளப்படுத்துகிறார்கள். அவர்கள்தான் சஹாபாக்கள். அன்பானவர்களே, சஹாபாக்கள் இந்த இஸ்லாம் நம்மை வந்து சேர்வதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர்கள். குர்ஆனும் சுன்னாவும் பாதுகாக்கப்படுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர்கள். இந்த சஹாபாக்களை குறை சொல்வது என்பது, இந்த சஹாபாக்களை வெறுப்பது என்பது நம்முடைய மார்க்கத்தை குறை சொல்வதற்கு சமம், நம்முடைய மார்க்கத்தை வெறுப்பதற்கு சமம். ஏனென்றால் உதாரணத்திற்கு ஒரு மனிதர் நம்மிடத்திலே ஒரு செய்தியை கொண்டு வருகிறார். அந்த செய்தி பொய் என்று சொல்வதற்கு ஒரே ஒரு விஷயம் செய்தால் போதும். அந்த செய்தியை கொண்டு வந்த நபர் பொய்யன் என்று சொன்னால் போதும். அதை பொய்ன்னு நம்ம நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அதற்கு ஆதாரம் காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த நபரை பொய்யன் என்று சொன்னால் போதும். இந்த விஷயத்தை தான் இந்த இஸ்லாத்திற்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் எடுத்தார்கள். இந்த குர்ஆனும் இந்த மார்க்கத்திற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய குர்ஆனையும் சுன்னாவையும் நம்மிடத்திலே வந்து சேர்த்த சஹாபாக்களை குறை கண்டார்கள். சஹாபாக்களை பொய்யர் என்று சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக குர்ஆனும் சுன்னாவும் பொய் என்றாகிவிடும். அதற்காக சஹாபாக்களுடைய குறைகளை தேடினார்கள். இந்த இஸ்லாத்தை வீழ்த்துவதற்காக பல திட்டங்களை செய்தார்கள். இந்த குர்ஆனை பொய்ப்படுத்த பார்த்தார்கள், ஹதீஸை பொய்ப்படுத்த பார்த்தார்கள். அதனால் அவர்கள் குறிவைத்தவர்கள் தான் சஹாபாக்கள். அதிலும் குறிப்பாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களை குறிவைத்தார்கள். அப்படி ஒரு நபர் இல்லையே என்று சொன்னார்கள். ஏன் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலிருந்து வந்த ஹதீசுகளை அதிகமாக நமக்கு சொன்னவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. அவரை நம்ம தூக்கிட்டோம்னா பாதி ஹதீஸை தூக்கிடணும்.
இதைதான் மேற்கத்தியவாதிகள், இந்த இஸ்லாத்திற்கு எதிராக செயல்பட்டவர்கள் எல்லாம் இந்த முறையை தான் கையாழ்ந்தார்கள். அது மட்டுமல்ல, இஸ்லாத்திற்கு வெளியே இருப்பவர்கள் தான் இப்படி சஹாபாக்களை திட்டுகிறார்கள், விமர்சனம் செய்கிறார்கள் என்றால், இஸ்லாத்தில் இருந்து கொண்டே அந்த சஹாபாக்களை, எந்த சஹாபாக்களை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் புரிந்து கொண்டார்களோ அந்த சஹாபாக்களை விமர்சனம் செய்கிறார்கள். சஹாபாக்கள் அவர்கள் முஸ்லீமாக இருக்கவில்லை, அவர்கள் முர்த்தத்தாகிவிட்டார்கள் என்றெல்லாம் சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ், சஹாபாக்களுடைய வரைவிலக்கணம் என்ன என்பது அவருக்கு தெரியவில்லை. உலமாக்கள் சொல்கிறார்கள், மன் லக்கிய நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வமாத அலா தாலிக், யார் அல்லாஹ்வுடைய தூதரை நேரடியாக சந்தித்து எப்படி முஃமினாக இருக்கின்ற நிலையில் வமாத அலா தாலிக், அந்த முஸ்லிமாகவே முஃமினாகவே மரணிக்கிறாரே அவர்தான் சஹாபி. இப்படி அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹு தாலாவும் இந்த நபி தோழர்களை பல இடத்தில் சிலாகித்து சொல்கிறான். அல்லாஹு தாலா சூரத்துல் ஃபத்ஹுடைய இறுதி வசனத்தில் சொல்கிறான், முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது இருக்கிறாரே அல்லாஹ்வுடைய தூதர், வல்லதீன மஅஹு, அவரோடு இருக்கிறார்களே அந்த சஹாபாக்களை அல்லாஹ் தஆலா வர்ணிக்க ஆரம்பிக்கிறான். வல்லதீன மஅஹு அஷித்தாஉ அலல் குஃபார், காஃபிர்களிடத்தில் கடுமையாக இருப்பார்கள். ருஹமா உபைனஹும், தங்களுக்கு மத்தியில் சக முஸ்லிம்கள் மத்தியில் இரக்க குணத்தோடு இருப்பார்கள். தராஹும், நபியே நீங்கள் அவர்களை பார்ப்பீர்கள், ருக்கஅன் சுஜ்ஜதன் யப்தகூன ஃபضலன் மினல்லாஹி வ ரித்வானா, அவர்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் ருக்கு செய்தவர்களாகவும் சுஜூது செய்தவர்களாகவும் இருப்பார்கள். எதற்காக? அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற வேண்டும், அவனுடைய அருளை பெற வேண்டும் என்பதற்காக அவர்கள் ருக்குவிலையும் சுஜூதிலையும் இருப்பார்கள். சீமாஹும் ஃபீ உஜூஹிம் மின் அஸரி சுஜூத், அவருடைய முகத்தில் சுஜூதுடைய தடங்கள் இருக்கும், அடையாளங்கள் இருக்கும். ذَلِكَ மஸலுஹும் ஃபித் தௌராத். சுப்ஹானல்லாஹ். அன்பார்ந்த சகோதரர்களே, எப்படி அல்லாஹ் தஆலா இந்த சமுதாயத்திற்கு ஒரு சிறந்த மனிதரை அனுப்ப வேண்டும் என்பதற்காக ஒரு சிறந்த நபரை அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்தானே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதே போன்றுதான் அந்த தூதருக்கு சிறந்த தோழர்களை அல்லாஹ் தான் தேர்வு செய்தான்.
ذَلِكَ مَثَلُهُمْ فِي التَّوْرَاةِ وَالْإِنْجِيلِ. அவர்களை பற்றியான விஷயங்களை அல்லாஹ் தஆலா தௌராத்திலும் இன்ஜீலிலும் கூறியிருக்கிறார். சஹாபாக்களை தௌராத்திலும் இன்ஜீலிலும் கூறியிருக்கிறான் என்றால் அல்லாஹ் தஆலா எப்படி அந்த நபர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்று பாருங்கள். அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்த ஒருவர்களை, அல்லாஹ் தஆலா பொருந்தி கொண்ட ஒருவர்களை நாம் வெறுக்கலாமா? நாம் அவர்களை திட்டலாமா என்பதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் எத்தனையோ குழப்பங்களை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதில் முக்கியமான ஒரு குழப்பமாக இன்று இருப்பது சஹாபாக்களை திட்டுவது. அன்பார்ந்த சகோதரர்களே, சஹாபாக்கள் நம்முடைய அகீதாவில் உள்ளவர்கள், நம்முடைய கொள்கை அவர்கள். அகீதத்து அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅ, அஹ்லு சுன்னாவுடைய ஜமாத்துடைய கொள்கை சஹாபாக்களை நேசிப்பது. சுன்னத் ஜமாத் என்றால் இங்குள்ள சுன்னத் ஜமாத் கிடையாது. இந்த அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத் என்ற பெயர் எதற்கு வந்தது என்பதை நான் உங்களுக்கு பிறகு சொல்கிறேன். இன்று சுன்னத் ஜமாத் என்று பெயர் வைத்துக் கொண்டு சிர்க்கிலும் பிதஅத்தையும் செய்கிறார்கள். அதே போன்றுதான் தௌஹீத் என்ற பெயரும் சொல்லி கூட ஹதீஸை மறுக்கக்கூடிய, சஹாபாக்களை திட்டக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறது. நமக்கு பெயர் முக்கியம் கிடையாது, நமக்கு கொள்கைதான் முக்கியம். நமக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிதான் முக்கியம். அன்பானவர்களே, இந்த சஹாபாக்கள் அல்லாஹுவால் அல்லாஹ்வுடைய தூதராலும் பல இடங்களில் சிலாகித்து சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகிறான், லகத் ரதியல்லாஹு அனில் முஃமினீன இது யுபாயிஊனக தஹ்த ஷஜரா. அந்த மரத்தின் அடியின் கீழே பைஅத்து செய்தார்களே, அந்த சஹாபாக்களை அல்லாஹ் தஆலா பொருந்தி கொண்டான் என்று சொல்கிறான். இப்படி பல இடங்களில் அல்லாஹ் தஆலா இந்த சஹாபாக்களை சிலாகித்து சொல்கிறான். இந்த சஹாபாக்கள் என்பவர்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர்கள். அல்லாஹ் தஆலா இந்த சஹாபாக்களை, இந்த சஹாபாக்களிலும் மிகச் சிறந்தவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள். நாளை அனைத்து நபிமார்களுக்கு பிறகும் மிகச்சிறந்த மனிதர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எந்த சமுதாயத்தில் உள்ளவரும் கிடையாது. எல்லா நபிமார்களுக்கு பிறகும் சிறந்தவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறி காட்டும் பொழுது, உமை யுத்திஇல்லாஹ வர்ரசூல ஃபஉலாயிக மஅல்லதீன அன்அம அல்லாஹு அலைஹிம் மினன் நபிய்யின வஸ்ஸித்தீகீன்.
யார் அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு வாழ்ந்தார்களோ அவர்கள் அல்லாஹ்வால் அருள் பொருந்திய அந்த நபிமார்களோடு இருப்பார்கள். அல்லாஹ் தஆலா முதல் தரத்தில் நபிமார்களை சொல்கிறான். அதற்கடுத்து சித்தியீன்கள், உண்மையாளர்கள், உண்மைப்படுத்தியவர்கள், அவர்கள் நபிமார்களுக்கு அடுத்த தரத்தில் உள்ளவர்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த தரத்தில் வரக்கூடியவர்கள். எனவே சஹாபாக்கள் விஷயத்தில் நாம் அவர்களை விரும்ப வேண்டும், அவரை நேசிக்க வேண்டும். ஏன் விரும்ப வேண்டும்? அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் அவரை விரும்பியிருக்கிறார்கள். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் அவர்களை பொருந்திருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தசுப்பு அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்களை நீங்கள் திட்டாதீர்கள். ஃபவல்லதி நஃப்ஸி பியதி, என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன். லவ் அன் அஹதுக்கும் அன்ஃபக மிஸ்ல உஹத் தஹபன், உங்களில் ஒருவர் ஒரு உஹது மலை அளவிற்கு அல்லாஹ்வினுடைய பாதையில் செலவு செய்தாலும், அல்லாஹ்வுடைய பாதையில் உஹது மலையின் அளவிற்கு தங்கத்தை நீங்கள் செலவு செய்தாலும், அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மா அத்ரக முத்த அஹதிஹிம் வலா நஸீபஹு, உங்களில் ஒருவர் அவருடைய ஒரு கை நிறைய, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர் ஒரு கை நிறைய கொடுக்கின்ற ஒரு தானியத்திற்கு சமமாகாது. அல்லாஹ்வுடைய தூதர் அதனோடு நிப்பாட்டவில்லை, வலா நஸீபஹு, அதில் பாதி அளவு கூட வராது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். முதலாவது அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் நமக்கு சொல்வது, லா தசுப்பு அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்களை நீங்கள் திட்டாதீர்கள். அன்பானவர்களே, இது அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளை. இந்த தோழர்களை நீங்கள் திட்டக்கூடாது. நீங்கள் திட்டினாலும் அந்த தோழர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு கிடையாது. லவ் அன்ன அஹதுக்கும் அன்ஃபக மிஸ்ல உஹது தஹபன், உஹது மலை அளவிற்கு தங்கத்தை நீங்கள் செலவு செய்தாலும் அந்த சஹாபியில் ஒருவர் தன்னுடைய இருக்கையில் அல்ல தன்னுடைய பாதி கையில் செலவழிக்கின்ற தானியங்களுக்கு சமமாவாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஏனென்றால் இந்த இஸ்லாத்திற்காக அவர்கள் செய்த தியாகம் அப்படி. இந்த இஸ்லாத்திற்காக அவர்கள் தங்களுடைய பொருள்களை இழந்தார்கள், தன்னுடைய செல்வங்களை இழந்தார்கள், தன்னுடைய உயிர்களை இழந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய உயிரை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய உயிர்களை போர்க்களத்தில் இழந்தார்கள்.
தனக்கு பின்னால் வாழ வரக்கூடிய முஸ்லிம்களுடைய நலன் கருதி இந்த மார்க்கத்தை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி விட்டு விட்டு சென்றார்களோ அப்படியே நம்மிடத்தில் வந்து சேர்த்தார்கள் சஹாபாக்கள். அப்படி என்றால் அந்த சஹாபாக்களை நாம் நேசிக்க வேண்டும், அந்த சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும். அந்த சஹாபாக்கள் எந்த கொள்கையில் இருந்தார்களோ அந்த கொள்கையில் நாம் இருக்க வேண்டும். அவர்கள் எந்த குர்ஆன் வசனத்தை மறுக்கவில்லை, அவர்கள் எந்த ஹதீஸை மறுக்கவில்லை, எந்த குர்ஆன் வசனத்திற்கும் மாற்று விளக்கம் சொல்லவில்லை. எப்படி அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளை பற்றி குர்ஆனில் வந்திருக்கிறதோ அப்படியே நம்பினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தஆலா முதல் வானத்தில் இறங்கி வருவான் என்று சொன்னதை அப்படியே ஏற்றுக்கொண்டார்கள். எந்த ஒரு கேள்வியும் கேட்கவில்லை, ஹதீஸை மறுக்கவில்லை. அப்படிப்பட்ட அந்த தோழர்களை கொள்கையில் நாம் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகிறான், وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ. யார் சத்தியம் இதுதான் என்று தெரிந்ததற்கு பிறகு இந்த தூதரை விட்டுவிட்டு எந்த பாதையில் முஃமின்கள் சென்றார்களோ அந்த பாதையும் விட்டுவிட்டு எவன் செல்கிறானோ, சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா தூதரை விட்டுவிட்டு என்று நிறுத்தியிருக்கலாம். ஏன் அதனோடு கைர சபீலில் முஃமினீன், முஃமின்கள் செல்லாத பாதை. இந்த வசனங்கள் இறங்கும் பொழுது யார் முஃமின்கள், யார் அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்கள், அல்லாஹ்வுடைய தூதரை ஈமான் கொண்டவர்கள்? சஹாபாக்கள். அந்த சஹாபாக்கள் வழி அல்லாது நீங்கள் சென்றீர்கள் என்றால் நுவல்லிஹி மா தவல்லா, நீங்கள் செல்கின்ற அந்த பாதையிலே விட்டு விடுவோம். வனுஸ்லிஹி ஜஹன்னம், அவர்கள் செல்கின்ற பாதை எது தெரியுமா? நுஸ்லிஹி ஜஹன்னம், அவர்களை நரகத்தில் கொண்டு சேர்ப்போம். வஸாஅத் மஸீரா, அதுதான் இருக்கும் இடங்களிலேயே மிக கெட்டது என்று அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகிறான். எனவே அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழர்களை பின்பற்றுவது என்பது நம் மீது கடமையாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஃப்தரகத்தில் யஹூது அலா 71 ஃபிரகா, யஹூதிகள் 71 கூட்டங்களாக பிரிந்தார்கள். உஃப்தரகத்தின் நஸாரா அலா 72 ஃபிர்கா, நசாராக்கள் 72 கூட்டங்களாக பிரிந்தார்கள். வஸதஃப்தரிகு ஹாதிஹில் உம்ம, இந்த சமுதாயம், என்னுடைய இந்த சமுதாயம் அலா 73 ஃபிர்கா, 73 கூட்டங்களாக பிரியும். குல்லுஹா ஃபின்னார் இல்லா வாஹிதா, எல்லோரும் நரகம் செல்வார்கள் ஒரு கூட்டத்தை தவிர என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் கேட்கப்படுகிறது, யார் அவர்கள்?
சொர்க்கம் செல்லக்கூடிய அந்த ஒரு கூட்டம் யார் அவர்கள் என்று கேட்ட பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மா அன அலைஹி வ அஸ்ஹாபி, மா அன அலைஹி, நான் எதில் இருக்கிறேனோ சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் நிற்பாட்டவில்லை. வ அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்களும் எதில் இருக்கிறோமோ, எந்த கொள்கையில் இருக்கிறோமோ அந்த கூட்டம் தான், அந்த கொள்கையை பின்பற்றும் கூட்டம் தான் நாளை மறுமை நாளில் சொர்க்கம் நுழையும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி என்றால் நாம் அந்த தோழர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் படிக்க வேண்டும். அந்த தோழர்கள் இந்த மார்க்கத்திற்காக என்னென்ன தியாகங்கள் செய்திருக்கிறார்கள், அதை நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். சஹாபாக்களுடைய வரலாறுகள் நம்முடைய வீடுகளில் படித்துக் கொடுக்க வேண்டும். இந்த இஸ்லாம் நம்மிடத்தில் எப்படி வந்தது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த சகோதரர்களே, அப்படிப்பட்ட அந்த தூதரையும் அந்த தூதரை பின்பற்றி வாழ்ந்த அந்த தோழர்களையும் நாம் விரும்பினால்தான், அவர்கள் மீது நேசம் வைத்தால்தான், அவர்களுடைய வரலாறை நாம் படித்தால்தான், அவருடைய வாழ்க்கை நெறிகளை நாம் பின்பற்றினால்தான் நாளை மறுமை நாளில் நம்மால் சொர்க்கம் நுழைய முடியும். அப்படிப்பட்ட நல்ல மக்களாக அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் ஆக்கி அல்புரிவானாக என்று கூறி என்னுடைய ஜும்மா உரையின் முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ ஆலிஹி வஸஹ்பிஹி வ மன் வலா, அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஜும்மாவுடைய முதல் உரையில் நாம் பின்பற்றுவதற்கு தகுதியான அந்த நபி தோழர்கள், அவருடைய சிறப்புகள், அவர்கள் எந்த கொள்கையில் இருந்தார்களோ அந்த கொள்கையில் இருந்தால்தான் நமக்கு வெற்றி என்பதை எல்லாம் பார்த்தோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது நமக்கு கிடைத்த மிக பெரும் ஒரு அன்கொடை. எத்தனையோ மக்கள் இந்த இஸ்லாத்தை தெரியாமல், அறியாமல், அதை பின்பற்றாமல் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மக்களில் அல்லாஹு தாலா இந்த இஸ்லாத்தை அறியக்கூடிய, அதை பின்பற்றக்கூடிய ஒரு மக்களாக நம்மை ஆக்கியிருக்கிறான். ஆரம்பத்தில் சொன்னது போல இந்த இஸ்லாம் நமக்கு ஏதோ சர்வ சாதாரணமாக வந்துவிடவில்லை. பல தியாகங்களுக்கும் பல உயிரிழப்புகளுக்கும் மத்தியில்தான் இந்த இஸ்லாம் நம்மை வந்தடைந்திருக்கிறது. அப்படி என்றால் இந்த இஸ்லாத்தை ஏற்றிருக்கிற நாம் இந்த இஸ்லாத்தை எந்த அளவிற்கு நாம் பின்பற்றுகிறோம் என்ற கேள்வியை நாம் கேட்க வேண்டும்.
நாளை மறுமை நாளில் அல்லாஹு தஆலா எல்லா மனிதர்களையும் ஒன்று கூட்டுகின்ற அந்த நேரத்தில் முஸ்லீமாக நாம் செல்ல இருக்கிறோம் என்றால், நம்மோடு பழகக்கூடிய எத்தனையோ எத்தனையோ மாற்று மதத்தவர்கள் இருக்கிறார்கள். நம்முடைய சொல்லால் இஸ்லாம் அவர்களிடத்தில் கொண்டு சேர்க்கப்பட்டிருக்கிறதா? நம்முடைய செயலால் இஸ்லாம் அவர்களிடத்தில் எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறதா என்பதெல்லாம் நாளை மறுமை நாளில் நம்மிடத்தில் கேட்கப்பட்டால் நம்முடைய நிலை என்ன? நாளைக்கு நம்மோடு இந்த உலகத்தில் பயணித்த, நம்மோடு இருந்த அந்த மாற்று மதத்தவர்கள், அல்லாஹ் இவர் என்னோடு இருந்தார், இவர் என்னுடைய அண்டை வீட்டாராக இருந்தார், என்னோடு வியாபாரம் செய்தார் என்றாலும் இஸ்லாத்தினுடைய எந்த அடையாளங்களும் அவரை வெளிப்படுத்தவில்லை, இவர் மூலம் இஸ்லாம் என் பார்வையில் படவில்லை என்று சொன்னால் நம்முடைய பதில் என்ன? அதே போன்றுதான் நாளை இந்த இஸ்லாத்தை நமக்கு சொல்லித்தர வந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். நாளைக்கு அந்த தூதரை சந்திக்கும் பொழுது, நாம் அந்த தூதருக்கு அறிமுகமாகும் பொழுது நம்மை அறிமுகப்படுத்தக்கூடியவர் இவர் இந்த மார்க்கத்தை ஏற்று உங்களை தூதராக ஏற்று உங்களுடைய வழிபடி நடந்தார், நீங்கள் சொன்னதையெல்லாம் கேட்டார் என்று அறிமுகப்படுத்துவதற்கும் இல்லை, இவர் இஸ்லாத்தை பெயரளவில் ஏற்றுக்கொண்டார், வியாபாரத்தில் இஸ்லாம் இல்லை, அவருடைய குடும்ப வாழ்க்கையில் உங்களை பின்பற்றவில்லை, அவருடைய சமுதாய வாழ்க்கையில் உங்களை பின்பற்றவில்லை, உங்களுடைய வாழ்க்கை நெறியிலிருந்து எதையும் அவர் பின்பற்றவில்லை என்று அறிமுகப்படுத்தினால் எப்படி நாளை மறுமை நாளில் அந்த தூதரை சந்திப்போம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த மார்க்கம் நமக்கு அல்லாஹு தாலா கொடுத்ததிலேயே மிகப்பெரிய ஒரு அருட்கொடை. இந்த உலகத்தில் நமக்கு கிடைத்த எல்லா அருட்கொடைகளையும் ஒரு தராசில் வைத்து இன்னொரு தராசில் நமக்கு கிடைத்த இந்த இஸ்லாத்தை வைத்தோம் என்றால் அந்த இஸ்லாம் தான் கணக்கும். எனவே நாம் வாழ்கின்ற காலத்தில் இந்த இஸ்லாத்தை பின்பற்ற வேண்டும். அல்லாஹு தாலாவுடைய குர்ஆனை நாம் படிக்க வேண்டும், அதை சிந்திக்க வேண்டும், அதை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும். அதே போன்றுதான் நமக்கு நேர்வழி காட்ட வந்த அல்லாஹுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா கூறும் பொழுது, லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, இந்த தூதரிடத்தில் எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்குது என்று அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகிறான். அப்படிப்பட்ட அந்த தூதரை நாம் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் பின்பற்றக்கூடிய நல்ல மக்களாக இருக்க வேண்டும். அந்த சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்து காட்டினார்களோ, சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள். ஆனால் சஹாபாக்கள் அப்படி அல்ல என்றாலும் அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? அவர்கள் அல்லாஹ்வுடைய செய்தி ஒன்று வந்தது என்றால் அதை அப்பொழுதே நிறைவேற்றினார்கள்.
எந்த நேரத்திலும் அவர்கள் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் பின்தங்கவில்லை. மது ஹராமாக்கப்பட்டது என்று சொன்னவுடன் மதீனாவில் மதுவுடைய ஆறு ஓடியது என்றால் அவர்கள் எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய சொல்லிற்கு மதிப்பு கொடுத்தார்கள் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போன்றுதான் சொர்க்கம் என்று சொன்னால் அதற்காக தன்னுடைய உயிரையும் தியாகம் செய்ய தயாராக இருந்தார்கள். ஒரு தடவை ஒரு போரில் ஒரு நபித்தோழர் சில பேரித்தம்பழங்களை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் அவர் கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த போரில் மரணித்தால் எனக்கு சொர்க்கம் கிடைக்குமா என்று கேட்ட பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம், இந்த போரில் மரணித்தால் உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்று சொன்னவுடன் கையில் சாப்பிட்டிருந்த பேர்த்தம்பளத்தை தூக்கி எறிந்து விட்டு சொன்னார்கள், இந்த பேரித்தம்பளத்தை சாப்பிடுகின்ற இந்த நேரத்தில் கூட இந்த உலகத்தில் வாழ்வதை நான் விரும்பவில்லை, சொர்க்கம் எனக்கு வேண்டும் என்று சொல்லி போர்க்களத்தில் கலந்து கொண்டு தன்னுடைய உயிரை நீத்து சொர்க்கத்திற்குரியவர்களாக ஆனார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, அந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கையை நாம் பின்பற்ற வேண்டும். அவருடைய வாழ்க்கை வழிமுறைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் எந்த கொள்கையில் இருந்து மரணித்தார்களோ அந்த கொள்கையில் இருந்து நாம் மரணிக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல மக்களாக அல்லாஹு தஆலா என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆக்கி அருள்புரிவானாக என்று.